வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI IAS ACADEMY Thiruvarur. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பாமினி சுல்தானியம். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா விஜயநகர பேரரசு பார்த்தோம். அதோட ஒண்டி இருக்கிறதுனால அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா பாமினி சுல்தான். இந்த பாமினி சுல்தானோட காலம் பாருங்க, கிபி 1347 இருந்து 1526, அதெல்லாம் முதலாம் பானிபட்டு போர் வரைக்கும் இருக்கும். இப்போ இந்த பாமினி சுல்தான்லேயே உங்களுக்கு கொஸ்டின் வருதா, எக்ஸாம்ல வந்து கொஸ்டின் கேட்குறாங்களா அப்படின்னா ரொம்ப ரேர் தான். அதாவது இதுல வந்து நம்ம புக்கில் இருக்கு, ப்ளஸ் சிலபஸ்லையும் வந்து என்ன ஆகுது, முக்கியமான சில டாபிக் மட்டும் கவர் ஆகுது. அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முக்கியமான டாபிக் மட்டும் எடுத்துக்கிறோம். என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா பாமினி சுல்தானத்தை தோற்றுவித்தவர்கள் யார், இது வந்து கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா இந்த என்ன கேட்பாங்க அப்படின்னா பாமினி சுல்தானோட தோற்றுவித்தது யாரு, அவங்களோட தலைநகரம், முதல் தலைநகரம் எது இருந்தது, அப்புறம் வந்து பின்னால தலைநகரம் வந்து எத்தனை இருந்துச்சு, அதுக்கப்புறம் எத்தனை மாத்துனாங்க, அது தலைநகரம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா இது வந்து தோற்றுவித்தவர் அந்த முதலாம் முகமது ஷா தோற்றுவித்தவர். அதுக்கப்புறம் யார் கேட்கலாம் அப்படின்னா முதலாம் முகமது கவான், அதாவது ஒரு வெடிமருந்து ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து பயன்படுத்தியிருப்பார் ஒரு போர்ல, அவரை பத்தி கொஸ்டின் கேட்கலாம். அது இல்லாம முக்கியமான கோட்டை கோல்கொண்டா கோட்டை, அதோட உயரம், அதோட உயரமான பகுதி என்ன, அதோட காவல், அதாவது வெட்டு நுழைவாயிலோட பெயர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கலாம் இதுல முக்கியமா. இப்போ அந்த பாமினி சுல்தானியம் எப்படி தோன்றுது, தோன்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம டெல்லி சுல்தானோட ஒரு பார்ட்டு தான் இது. பாத்தீங்க அப்படின்னா டெல்லி சுல்தான்ல ஒரு மிகப்பெரிய அரசரா யார் இருப்பா அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி இருப்பார். யார் இருப்பா? அலாவுதீன் கில்ஜி. இப்ப இந்த அலாவுதீன் கில்ஜியோட படை தளபதியா யார் இருப்பாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் யாரு, மாலிக் கபூர். இந்த மாலிக் கபூர் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா தென்னிந்தியா மீது படையெடுத்திருப்பாரு. தென்னிந்தியாவில எங்க படையெடுத்திருக்காரு அப்படின்னா தேவகிரி. தேவகிரில அங்க யார் இருந்தா அப்படின்னா யாதவர்கள் இருப்பாங்க, அவங்க மேல படையெடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் வாராங்கல்ல உள்ள காகதியர்கள், அதுக்கப்புறம் துவார சமுத்திரத்தில் உள்ள ஹொய்சாளர்கள், அதுக்கப்புறம் மதுரை நம்ம தமிழ்நாடு, ஓகேவா, பாண்டியர்கள். இது எல்லாமே எங்க அப்படின்னா தென்னிந்தியாவுல மாலிக் கபூர், அதாவது அலாவுதீன் கில்ஜியோட படைத்தளபதியான மாலிக் கபூர் படையெடுத்த பகுதி. அவர் எப்ப படையெடுத்தாருன்னா கிபி 1304 இருந்து 310 வரைக்கும் படையெடுத்து என்ன பண்ணாருன்னா எல்லாரையும் வெற்றி பெற்றார். எல்லாரையும் என்ன பண்ணிருக்காரு, ஜெயிச்சிருக்காரு. யாரு? மாலிக் கபூர். ஏன் அப்படின்னா டெல்லி சுல்தானோட ஒரு பெரும் படையை வச்சு என்ன பண்ணிருக்காரு, இந்த தென்னிந்தியாவுல உள்ள சின்ன சின்ன அரசர்கள், அதாவது தேவகிரி, வாராங்கல், துவாரசமுத்திரம், மதுரை, இந்த மாதிரி சின்ன சின்ன அரசர்கள் எல்லாரையும் என்ன பண்ணிருக்காருன்னா மாலிக் கபூர் தோற்கடிச்சிருக்காரு. இதன் மூலமா என்ன நடக்குது, நாள் ஆக ஆக அதுக்கப்புறம் டெல்லி சுல்தானோட ஆட்சி என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. அதுக்கப்புறம் யார் வர்றா டெல்லியில யார் வருவா அப்படின்னா இந்த தேவகிரி பகுதி பார்த்தோம்ல, தேவகிரியை வந்து யார் மாத்துவா? தலைநகரை தௌலதா மாத்துன்னு முகமது பின் துக்ளக் தௌலதாபாத், தேவகிரியை வந்து தௌலதாபாத்னு மாத்துவார். யாரு? முகமது பின் துக்ளக்கு. இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பாமினி சுல்தான் வந்து முதல் முதல்ல எங்க ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னா தேவகிரியை ஆட்சி அமைப்பாங்க. இப்ப ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து இந்த முகமது பின் துக்ளக் வந்து என்ன பண்ணுவாரு? டெல்லியில இருந்து தேவகிரி வருவாரு. பின் என்ன பண்ணுவாரு? எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு டெல்லிக்கு போவாரு. அப்ப என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சிறு மன்னர், ஒரு சிறு அரசன் என்ன பண்ணுவாரு, தன்னை அரசனா நியமிச்சுப்பாரு. அப்படி உருவானதுதான் என்னது இந்த பாமினி சுல்தானியம். இப்ப பாருங்க, முதல்ல இப்ப என்னது, அவங்க டெல்லி சுல்தான் வந்து மாலிக் கபூர் படையெடுத்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் யார் வர்றா? முகமது பின் துக்ளக் வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது, சின்ன சின்ன அரசர்கள்லாம் தன்னை வந்து என்னவா அறிவிச்சுக்கிறாங்க அப்படின்னா மன்னர்களா அறிவிச்சுக்கிறாங்க. அப்படி தன்னை முதல் முதலா அறிவிச்சுக்கிட்ட பகுதி எது அப்படின்னா மதுரை பகுதி தான். பாருங்க, மதுரை அரசு அதாவது தன்னை முதல் சுதந்திர அரசாக அறிவித்துக் கொண்டது. மதுரையில யார் இருந்திருப்பா அப்படின்னா பாண்டியர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்க, தன்னை முதல் சுதந்திர அரசா அறிவிச்சுக்கிட்டாங்க. அதான் இனிமேல் நான் டெல்லி சுல்தான் கிடையாது, நான் தான் உங்களுக்கு மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறாரு, முதல் முதல்ல அறிவிச்சது யாரு? மதுரையில் உள்ள பாண்டியர்கள். ஓகேவா? அடுத்தது யாரு அறிவிச்சுக்கிறா அப்படின்னா தேவகிரியில உள்ள யாரு, அலாவுதீன் கில்ஜியினோட படை தளபதியான ஜாபர் கான்ட்ட ஒருத்தர் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா கல்வி கற்றிருப்பார். ஓகேவா? யாரு? தேவகிரியில உள்ள ஜாபர் கான். இவர் யாரு அப்படின்னா அலாவுதீன் கில்ஜியோட ஒரு விதமான படைத்தளபதி, தக்கான படைத்தளபதி அப்படின்னு சொல்லுவாங்க. யார? இந்த ஜாபர் கான்ட்ட. இந்த ஜாபர் கான்ட்ட என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா யாரு, நம்ம ஹசன் சங்கு, முதலாம் பாம்பன் ஹசன் பாம்பன் சார் இருக்கார்ல, அவர் தான் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா அவர்கிட்ட பாடம் கட்டிருப்பாரு. அப்ப பாடம் கத்து இருக்கும்போது, கல்வி கட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு அரசை தோற்றுவிக்கிறாரு. அப்படி தோற்றுவிக்கப்பட்ட அரசு தான் என்ன அரசு அப்படின்னா பாமினி அரசு. இப்ப கொஸ்டின் உனக்கு தான் கேட்பாங்க, பாமினி அரசை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா யாரு? அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. பாமினி அரசை தோற்றுவித்தவர் யாரு? அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. இவரோட குரு இல்லைன்னா இவர் யார்கிட்ட கல்வி கட்டார் அப்படின்னு கேட்பாங்க. யாரு? ஜாபர் கான். இவர் யார்கிட்ட கல்வி கட்டார்? ஜாபர் கான்ட்ட கல்வி கட்டார். ஜாபர் கான் யாரு அப்படின்னா யாரு? அலாவுதீன் கில்ஜியோட படைத்தளபதி, அலாவுதீன் கில்ஜியோட தக்கான படைத்தளபதி, இல்ல ஒரு படைத்தளபதி, மாலிக் கபூர் மாதிரி இவரும் என்னது ஒரு படைத்தளபதி, இவர் என்னது கல்வியில் சிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. யார? ஜாபர் கான். இவர்கிட்ட இருந்தா யாரு பாடம் கட்டுறா? அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. அவரோட இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. யாரு? ஹசன் சங்கு. உங்களுக்கு வந்து பேசிக்கான கொஸ்டின் தான் கேட்பாங்க. இதுல இருந்து பாமினி சுல்தான்ல இருந்து. ஓகே, இப்ப பாமினி சுல்தான் எங்க தோன்றுச்சு அப்படின்னா கிருஷ்ணா மற்றும் துங்கபத்ரா நதி, இந்த இரண்டு நதிகளுக்கு இடையே யாராருக்கு போர் நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு பாமினிக்கு விஜயநகர பேரரசு. இவங்க ரெண்டு பேருக்கு இந்த பகுதியை யார் ஆட்சி பண்றது? அப்ப கிருஷ்ணா நதியோட வடபுறம் மேல போனுச்சுன்னா நமக்கு தெரியும் வடக்கு, வடபுறத்துல என்ன பண்றாங்க, யார் ஆட்சி பண்றா? பாமினி சுல்தான். இப்ப அடுத்து தென்பகுதியை பாருங்க, தென்பகுதி யார் ஆட்சி பண்றா?
விஜயநகர பேரரசு. இந்த இரண்டு பேரரசு என்ன பண்றாங்க, இந்த நதிக்கு இடையில நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள் அப்படிங்கறத ஒரு போட்டி போட்டு என்ன பண்றாங்க, இந்த பகுதியை கைப்பற்றுறதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நிறைய போர்கள் நடக்குது, சண்டைகள் நடக்குது. இப்ப என்ன பண்றாங்க, இந்த இடத்துல நம்ம வடக்கு பகுதியில பாமினி சுல்தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கிருஷ்ணா நதி அந்த துங்கபுத்திரா நதிக்கு இடையில ஆட்சி பண்றாங்க. அப்ப அவங்களோட தொடக்க கால தலைநகர் எது அப்படின்னா தேவகிரி. ஓகேங்களா? தேவகிரி தான் நம்ம என்னன்னு சொல்லுவாங்க, தௌலதாபாத். தேவகிரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? தௌலதாபாத்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பின்னால 2 வருஷம் கழிச்சு என்ன மாறுது, குல்பர்காவுக்கு மாத்துறாரு. யாரு? நம்ம அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா என்ன பண்றாரு, முதல் பகுதி, அதாவது முதல் தலைநகரான தேவகிரியில இருந்து எங்க மாத்துறாரு, குல்பர்காவுக்கு மாத்துறாரு. ஓகேவா? அப்ப மாநிலத்தை இவங்களோட முதல் தலைநகரம் எதுன்னு கேட்பாங்க, எது? தேவகிரி, தௌலதாபாத். இரண்டாவது தலைநகரம் குல்பர்கா. அந்த குல்பர்காவுக்கு மாத்துனது யாருன்னு கேட்பாங்க, யாரு? அலாவுதீன் பாம்பன் ஷா அப்படிங்கறத என்ன பண்றாரு, மாத்துறாரு. இப்ப இந்த அலாவுதீன் பாம்பன் ஷா யாரு அப்படின்னா ஒரு பாரசீக மரபை சார்ந்தவர். அலாவுதீன் பாம்பன் ஷா யாரு? ஒரு பாரசீக மரபை சார்ந்தவர். இவரை பாருங்க, இவர் ஷியா பிரிவை சார்ந்தவர். அப்படின்னா முஸ்லீம்ல ரெண்டு பிரிவு இருக்கும். ஓகேவா? ஒன்னு வந்து ஷியா பிரிவு, இன்னொன்னு வந்து சன்னி பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா உயர்குடியினர் அப்படின்னா அவங்களாம் ஷியா பிரிவு, அதுக்கு கீழே உள்ளவங்க அப்படின்னா என்ன பிரிவு? சன்னி பிரிவு. ஓகேவா? இவங்க இப்ப வந்து யாரு? நம்ம ஹசன் சங்கு வந்து என்ன பிரிவு? ஷியா பிரிவை சார்ந்தவர். அதுவும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா துருக்கிய உயர்குடியினரா இருந்திருக்கலாம். யாரு? நம்ம பாமினி சுல்தான் இருக்காருல, அவர் என்ன சொல்றாங்க, துருக்கிய உயர்குடியினர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா தன்னை இரண்டாம் அலெக்சாண்டர் என்ன பண்ணிருக்காரு, இந்தியா மீது படையெடுத்தார். யாரு? அலெக்சாண்டர். ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க, தன்னை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று நாணயங்களில் பொறித்து கொண்டவர் யாருன்னு கேட்பாங்க. இதான் உங்களுக்கு முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு டேரக்டாக கொஸ்டின் கேட்பாங்க. எதுல அப்படின்னா பாமினி சுல்தானத்துல என்ன கேட்பாங்க, தன்னை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று நாணயங்களில் பொறித்து கொண்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யாரு? அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. இந்த மாநிலங்கள் இருக்குன்னு சொன்னோமா ஆல்ரெடியே, ஒரு ஒரு மாநிலம் சொன்னோமா. இந்த மாநிலங்களை இவர் எவ்வாறு அழைச்சிருக்காரு அப்படின்னா தாரா புகழ், தாரா புகழ் அப்படின்னு அழைச்சிருக்காரு. மாநிலங்களை எவ்வாறு அழைச்சிருக்காரு? தாரா புகழ் என்று அழைத்திருக்காரு. யாரு? அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. அதுக்கப்புறம் பாருங்க, 4 முக்கியமான மாநிலங்கள் இதான் சொல்லணும். முக்கியமா ஃபர்ஸ்ட் தௌலதாபாத் தேவகிரி, அதுக்கப்புறம் என்னது குல்பர்கா, அடுத்தது பீடார், அடுத்தது பீரார். ஓகேவா? இதோட என்னது அவரோட இது முடியுது. அதுக்கப்புறம் யார் வர்றா? அவரோட அலாவுதீன் ஹசன் சங்கோட பையன் யாரு? முதலாம் முகமது ஷா. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் டெப்தா பார்க்க தேவையில்ல, முக்கியமான என்னென்ன நடந்திருக்கும், என்னென்ன இவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இல்ல பாருங்க, இந்த முதலாம் முகமது ஷா யாரை தோற்கடித்திருக்காரு? முதலாம் புக்கர். ஓகேவா? புக்கர்ங்கிறவர் யாரு? விஜயநகர பேரரசை தோற்றுவித்தாங்க. யாராரு? ஹரிஹரர் மற்றும் புக்கர். அவர் தான் யாரு? முதலாம் புக்கர். அவர் தோற்கடித்தது யாரு? முதலாம் முகமது ஷா. இவர் யாரோட பையன்? ஹசன் சங்கு. ஓகேவா? அலாவுதீன் பாம்பன் ஷாவோட பையன் தான் யாரு? இந்த முதலாம் முகமது ஷா. இவர் யார் தோற்கடிச்சிருக்காரு? முதலாம் புக்கர், விஜயநகர பேரரசில் உள்ள முக்கியமான அரசர், அவரை தோற்கடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட ஒரு முக்கியமான போர், என்ன போர் அப்படின்னா காகதிய போர் சொல்லுவாங்க. எப்ப நடந்திருக்கு அப்படின்னா கிபி 1363 நடந்திருக்கு. இந்த காகதிய போர்ல இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா நீலக்கல் சிம்மாசனம் முக்கியமானது நீலக்கல் சிம்மாசனம் அப்படின்னு ஒரு சிம்மாசனம் யாரு கிடைச்சிருக்கு? நம்ம முதலாம் முகமது ஷாவுக்கு கிடைச்சிருக்கு. இந்த போர் தான் கிடைச்சிருக்கு. இது இந்த ஷா நாமா அப்படின்னு சொல்றாங்களா, யாரோட நேம் அப்படின்னா இவரோட நேம் தான். யாரு? முதலாம் முகமது ஷா. இந்த முதலாம் முகமது ஷா தான் சொல்றாங்க. இவரை பத்தி எழுதுன நூல் தான் என்னது உங்களுக்கு? ஷானாமா. இந்த ஷானாமா நூலை எழுதியது யாருன்னு கேட்பாங்க. யாரு? பிர்தௌசி. ஓகேவா? ஷானாமா என்ற நூலை எழுதியது யாரு அப்படின்னா பிர்தௌசி. இந்த ஷானாமா யாரை பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்பாங்க. யாரு? முதலாம் முகமது ஷாவை பற்றி கூறுற நூல் தான் என்னது? ஷானாமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஷானாமா எழுதியவர் பிர்தௌசி. அது இல்லாம முக்கியமாக 2 மசூதிகளை கட்டியிருக்காரு. எங்க? குல்பர்காவுல. உங்களுக்கு பாமினி சுல்தானோட கட்டிடக்கலைகள், அவங்களோட சிற்பங்கள், அவங்களோட அந்த கோட்டைகள் இதெல்லாம் எங்க பார்க்கலாம் அப்படின்னா குல்பர்காவில தான் பார்க்கலாம். ஓகேவா? ஏன்னா குல்பர்காவில தான் என்ன பண்ணாங்க, அவங்க நிலையான ஆட்சியை கொடுத்தாங்க. உங்களுக்கு தேவகிரியில இருந்து ரெண்டாவது என்ன மாத்துவாரு? குல்பர்காவுக்கு மாத்துவாரு. அப்ப குல்பர்காவில தான் அவங்களோட கோட்டைகள் இது எல்லாமே எங்க தான் இருந்துச்சு? குல்பர்காவில தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் யார் வர்றா? இவரோட மகன் முஜாஹித் அப்படிங்கிறவர் வர்றாரு. அடுத்து யார் வர்றா? முஜாஹித். இதுக்கப்புறம் நம்ம வந்து முக்கியமா டெப்தா பார்க்கணும் அவசியம் இல்லை. தோற்றுவித்தவர்கள் முதல்ல தோற்றுவித்தவர் யாரு, அதுக்கப்புறம் அவங்களோட பையனை பார்த்தோமா? ஓகேவா? அதுக்கப்புறம் யார் வர்றா? முதலாம் முஜாஹித் வர்றாரு. அதுக்கப்புறம் யார் வரா? இரண்டாம் முகமது ஷா அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. அதுக்கப்புறம் யார் வர்றான்னா பெரோஷா பாமினி. இப்படி எல்லாம் சின்ன சின்ன அரசர்களா வந்துட்டு இருக்காங்க. ஓகேவா? அந்த பெரோஷா பாமினில ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா முதலாம் தேவராயர். ஓகேவா? அங்க பார்த்தோம் எங்க பாமினி அரசுல முக்கியமான அரசர். ஓகேவா? சங்கம வம்சத்தின் முக்கியமான அரசர் இரண்டாம் தேவராயர் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி யார் இருப்பா? முதலாம் தேவராயர் இருப்பாரு. ஓகேவா? அவரு வந்து நம்ம என்ன யார் தோற்கடிச்சிருக்கா? இந்த பெரோஷா பாமினி தோற்கடிச்சிருக்காரு. அது இல்லாம இந்த இது ஒரு கேள்வி கேட்பான், உண்டு உறைவிட பள்ளியை உருவாக்கியவர் யாரு அப்படின்னு. ஓகேவா? உண்டு உறைவிட கல்லூரியை உருவாக்கியவர் யாரு? பெரோஷா பாமினி. ஓகேவா? இதுக்கப்புறம் யார் வருவா? இவருக்கு பின்ன அகமது வாலிஷா அப்படின்னு ஒருத்தர் வரா. இதுக்கப்புறம் யார் வர்றா? அகமது வாலிஷா. அதான் பெரோஷா பாமினிக்கு அடுத்து யார் வரா? அகமது வாலிஷா. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இப்போ தலைநகர் எங்க இருக்கு இவங்களோடது? குல்பர்கா. முதல் தலைநகரம் எது? தௌலதாபாத், தேவகிரி. ஓகேவா? இப்ப இவர் என்ன பண்றாருன்னா பீடாருக்கு மாற்றுறாரு. இது கேட்பான், குல்பர்காவில இருந்து பீடாருக்கு மாற்றம் பண்ணவர் யாரு அப்படின்னு. யாரு? அகமது வாலிஷா அப்படிங்கிறது என்ன பண்ணிருக்காரு? மூன்றாவதா தலைநகரை மாத்திருக்காரு. பாமினி சுல்தானோட தலைநகரை மாத்திருக்காரு. உங்களுக்கு அடுத்தது மிகவும் முக்கியமானது இதுதான். என்ன அப்படின்னா கொஸ்டின் ஏரியா. யார் அப்படின்னா மூன்றாம் முகமது ஷா. இவரை பத்தி கேட்க மாட்டாங்க, அரசரை பத்தி கேட்க மாட்டாங்க. யாரை பத்தி கேட்பாங்க? அவரோட படைத்தளபதி யாரு? முகமது கவான். இந்த பாமினி சுல்தானும் நிலையான ஆட்சி, புகழ்பெற்ற ஆட்சி, ராணுவ சீர்திருத்தங்கள் கொண்ட ஆட்சி அப்படின்னு நிறைய நூல்கள், நிறைய கோட்டைகள் எல்லாத்துக்கும் முக்கியமான அடித்தளமிட்டது யாரு அப்படின்னா இந்த முகமது கவான். இந்த முகமது கவான் யாரு அப்படின்னா மூன்றாம் முகமது ஷாவோட படைத்தளபதி. ஓகேவா? பாருங்க, இவர் என்னென்ன பதவியெல்லாம் வகிச்சாரு பாருங்க. இந்த முகமது கவான் என்னென்ன பதவியெல்லாம் வகிச்சிருக்காரு அப்படின்னா ஒரு பாரசீக வணிகர்.
அப்படின்னா அது ராணுவ சீர்திருத்தவாதி, பிரதமர், உரைநடை எழுத்தாளர், சமய பரப்பாளர், கவிஞர், இன்னும் நிறைய. ஓகேவா? இன்னும் நிறைய என்ன சொல்லிக்கலாம், முகமது கவானை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாம். அப்போ உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா யார்கிட்ட இருந்து கேட்கலாம்? இந்த முகமது கவான்ட்ட இருந்து கேட்கலாம். அப்புறம் பீடாரில் மதராசாவை உருவாக்கினார். மதராசானா கல்வி நிலையம். ஓகே, ஒரு பெரிய கல்வி நிலையத்தை என்ன பண்ணியிருக்காரு? உருவாக்கி இருக்காரு. யாரு? முகமது கவான். அந்த கல்லூரில என்ன சொல்றாங்க? 3000 கையெழுத்து கொண்ட பிரதி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. 3000 கையெழுத்து கொண்ட பிரதி இருந்தது எங்க? பீடாரில் உள்ள மதராசா. அப்படின்னா நூலகம், ஒரு நூலகம் என்ன பண்ணிருக்காரு? அமைச்சிருக்காரு. எங்க? பீடார்ல. பீடார் தான் இப்ப என்ன குல்பர்காவில இருந்து பீடார் மாத்தினாங்களா? அங்கதான் என்ன பண்ணிருக்காங்க? அந்த கையெழுத்து பிரதிகள் கொண்ட நூல்களை கொண்ட ஒரு மதராசாவை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இதான் வந்து கொஸ்டின் கேட்கிற மாதிரினா இதுல தான் கேட்பாங்க. யாரு? முகமது கவானுக்கு. வெடிமருந்தும் தயாரிக்கும் பயிற்சி அளித்திருக்காரு. அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பயிற்சியும் அளித்திருக்காரு. கொஸ்டின் முன்னாடி இப்படிதான் கேட்டிருக்காங்க. எப்போ என்ன கேட்கலாம் அப்படின்னா, இந்த வெடிமருந்து தயாரிக்கும் நுட்பத்தை யாரிடமிருந்து கற்றார்? அதாவது இந்த முகமது கவான் இருக்கார்ல, இவர் வந்து இந்த வெடிமருந்து ஸ்பெஷலிஸ்ட். ஓகே, வெடி வைக்கிறது, அந்த போர்ல பயன்படுத்துறது ஸ்பெஷலிஸ்ட். அந்த தொழில்நுட்பத்தை யார்கிட்ட இருந்து கற்றார் அப்படின்னு கேட்பாங்க. யாரு? பாரசீக வேதியியல் வல்லுநர்கள் அப்படின்னா ஒரு நிறைய அறிஞர்கள் அழைச்சிட்டு வந்து என்ன பண்ணிருக்காரு, இந்த வெடிமருந்தை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற முறையை கற்றிருந்திருக்காரு. யாரு? முகமது கவான். அப்படி அந்த வெடிமருந்தை எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பயன்படுத்தினாரு அப்படின்னா பெல்காம் போர். யாருக்கு ஆப்போசிட்ல நடக்குது? விஜயநகர பாமினிக்கு விஜயநகர பேரரசுக்கும் எங்க நடக்குது? பெல்காம்ல போர் நடக்குது. அந்த பெல்காம் போர்ல தான் என்ன பயன்படுத்திருக்காரு? வெடிமருந்தை பயன்படுத்திருக்காரு. யாரு? முகமது கவான். யார்கிட்ட இருந்து கத்திருக்காரு? பாரசீக வேதிய வல்லுநர்கள்ட்ட இருந்து என்ன பண்ணிருக்காரு? கத்திருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 4 மாகாணங்கள் நம்ம பார்த்தோம். 4 மாகாணங்களை என்னவா மாத்திருக்காரு இவரு? 8 மாகாணமாக மாற்றினார். அதாவது பாமினி சுல்தான்ல உள்ள 4 மாகாணங்களை 8 மாகாணங்களாக மாற்றியவர் யாருன்னு கேட்கலாம். யாரு? முகமது கவான். ஓகேவா? அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா அதாவது அந்த அமைச்சர்கள்லாம் எல்லாரும் என்ன பண்றாரு, இவர் ஒரே ஆளா எல்லாத்தையும் பாக்குறாரு. எல்லா வேலையும் இவரே பாக்குறாரு. யாரு? முகமது கவானே எல்லா வேலையும் பாக்குறாரு. அப்படி எல்லா வேலையும் பார்க்கும்போது கீழே உள்ள அமைச்சர்களுக்கெல்லாம் வேலையே இல்லாம போயிடுது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர்களை எல்லாம் கோபம் அடைறாங்க. யார் மேல? முகமது கவான் மேல. அதுவும் இல்லாம பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் தலையிட்டு இவரே எல்லாத்துக்கும் டிசிஷன் எடுக்கிறாரு. உங்களுக்கு போர் பயிற்சியா இருக்கட்டும், வெடிமருந்து தொழில்நுட்பமா இருக்கட்டும், மற்ற அமைச்சர்களோட வரவு செலவு கணக்கா இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்க்கறது யார் தான்? இந்த முகமது கவான் தான். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு போலியான ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வைக்கிறாங்க மன்னர்கிட்ட. யாரு மன்னர்? யாரு? மூன்றாம் முகமது ஷா. அவர்கிட்ட என்ன பண்றாங்க, போலியா ஒரு லெட்டர் இவரே எழுதுன மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, உயர்குடியினர் வந்து இது மாதிரி நம்ம அரசுக்கு வந்து இவர் துரோகம் பண்றாரு, துரோகம் இழைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாங்க, தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்ப உயர்குடியினர் கிளர்ச்சினால என்ன பண்ணிடுறாரு, இறந்து போயிடுறாரு. யாரு? முகமது கவான். இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, பாமினி அரசு அதுக்கப்புறம் ஒரு செல்வ செழிப்பா இல்ல. இவர் தான் என்ன பண்ணியிருந்தாரு, பாமினி அரசை நிலைநாட்டியவர் இவர் தான். அதுக்கப்புறம் பாருங்க, 1526ல 5 தக்கான சுல்தான்களாக சிதைவுற்றது. இப்ப இந்த 5 தக்கான சுல்தான்கள் ஒரு சிதைவுற்றது யாருக்கு லாபமா இருந்துச்சு அப்படின்னா விஜயநகர பேரரசுக்கு தான் லாபமா இருந்துச்சு. ஏன்னா இவங்க 2 பேரும் தானே சண்டை நடக்கும். அப்ப என்ன ஆகுது, இந்த 5 தக்கான சுல்தான்களாக என்ன உருவாகுது அப்படின்னா பாமினி சுல்தான் உடையுது. அப்படி உடைந்து என்ன உருவாகுது அப்படின்னா, என்னென்ன சுல்தான்களா உருவாகுது அப்படின்னா, ஒன்னு பீஜப்பூர் சுல்தான், இன்னொன்னு அகமது நகர் சுல்தான், 3 கோல்கொண்டா சுல்தான், 4 பீடார் சுல்தான், 5 பீடார் சுல்தான், பீரார் பிடார். இப்ப இதுக்கெல்லாம் தலைமை யாரு அப்படின்னா இங்க பாருங்க, அடில் ஷாஹி, நிஜாம் ஷாஹி, குதுப் ஷாஹி, இமாம் ஷாஹி, பரித் ஷாஹி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுலயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொறுத்து வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? பாமினி சுல்தான்களை 5 சுல்தான்களோட பதவி என்ன, எந்தெந்த ஊர்ல என்னென்ன பதவி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் இந்த 5 சுல்தான்களும் சேர்ந்து யாரை வந்து போர்ல தோற்கடிக்கிறாங்க அப்படின்னா விஜயநகர பேரரசை தோற்கடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த 5 சுல்தான்களும் சிதைவுற்று இருந்ததுனால விஜயநகர பேரரசு என்ன இருந்துச்சு, செல்வ செழிப்பா இருந்துச்சு. இப்ப இவங்க 5 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா விஜயநகர பேரரசு என்ன பண்றாங்க, ஒரு போர்ல சந்திக்கிறாங்க. அந்த போர் தான் என்ன போர், தலைக்கோட்டை போர். இந்த தலைக்கோட்டை போருக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க, ராட்சச தங்கடி போர், ராட்சச தங்கடி போர்னு சொல்லுவாங்க. மொத்தம் கிட்டத்தட்ட இந்த பாமினி சுல்தான்களை எத்தனை அரசர்கள் ஆட்சி பண்ணிருப்பாங்க அப்படின்னா 18 அரசர்கள் ஆட்சி பண்ணிருக்காங்க சொல்றாங்க. ஓகேவா? எத்தனை அரசர்கள்? 18 அரசர்கள். இப்ப இவங்களோட அமைச்சரவை யாரு? இந்த முதலாம் முகமது ஷாவோட அமைச்சரவை 8 அமைச்சர்கள் இருந்தாங்க. முக்கியமா எத்தனை அமைச்சர்கள் இருந்தாங்க? 8 அமைச்சர்கள் இருந்தாங்க. யார் யார் அப்படின்னா பாருங்க, வகில் உஸ் சுல்தானா. ஃபர்ஸ்ட் வந்து வகில் உஸ் சுல்தானா. இவர் தான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா பிரதமர் இல்லைன்னா படை தளபதினு சொல்லுவாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம், மராத்தியர்களை பார்த்திருப்போம். என்ன சொல்லுவாங்க, பேஷ்வாக்கள் தான் என்னன்னு சொல்லுவாங்க, பிரதமர்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க யார சொல்றாங்க, வக்கீல சொல்றாங்க. வக்கீல் உஸ் சுல்தானா, அவர் தான் பிரதமர். நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். உடனே பிரதமர்னா யாரை அடிச்சிருவோம், பேஷ்வா அடிச்சிருவோம். ஆனா இங்க பிரதமர் யாரு, வக்கீல் உஸ் சுல்தானா தான் யாரு, பிரதமர். ஓகேவா? பிரதமரோட அடுத்த நிலை தான் யாரு, பேஷ்வா. பிரதமரோட அடுத்த நிலை பேஷ்வா. இது ரெண்டும் முக்கியம். அதுக்கப்புறம் பாருங்க, 7வது கொத்தவால் அப்படின்னு சொல்லுவாங்க. கொத்தவால்னா யாரு, காவல்துறை. கொத்தவால்னா என்ன சொல்லுவாங்க, காவல்துறைன்னு சொல்லுவாங்க. இது 3 முக்கியம், உனக்கு கொஸ்டின் கேட்கலாம். அதாவது ஒண்ணு வந்து வக்கீல் உ சுல்தானா, 2 வந்து பேஷ்வா, அதான் பிரதமரின் அடுத்த நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா கொத்தவால் அப்படின்னா காவல்துறை. இதெல்லாம் கொஸ்டின்ல அடிக்கடி கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, வசீர் குல் அப்படின்னா யாரு, அமைச்சரோட மேற்பார்வை, அமைச்சர்களுக்கெல்லாம் மேற்பார்வை அமைக்கிறவர் தான் யாரு, வசீர் குல். அடுத்து பாருங்க, அமீர் இ ஜும்லா அப்படின்னா யார் சொல்லுவாங்க, நிதி அமைச்சர் சொல்லுவாங்க. நசீர் அப்படின்னா யார் சொல்லுவாங்க, நீதித்துறைக்கு உள்ள இணை அமைச்சர். அப்ப வசீர் இ அஸ்ரப் அப்படின்னா யார் சொல்லுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர். அதுக்கப்புறம் கடைசியா பாருங்க, சதர் இ ஹஜான் அப்படின்னு யார் சொல்லுவாங்க, தலைமை நீதிபதியா சொல்லுவாங்க. சதர் இ ஹஜான் யார் சொல்லுவாங்க, தலைமை நீதிபதி. இப்ப இந்த 8 அமைச்சரவைக்கு தலைமை தாங்கிறது யாரு, யாருடைய அவையில் வந்து 8 அமைச்சர்கள் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொன்னா யாருடைய இது, முதலாம் முகமது ஷா. அவங்களோட இதுலதான் என்ன பண்ணாங்க, 8 அமைச்சர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா கோல்கொண்டா கோட்டை. பாமினி சுல்தான்ல முக்கியமா இப்ப டெல்லி சுல்தான்ல குதுப்பு மினார் மாதிரி என்ன சொல்றாங்க, உங்களுக்கு பாமினி சுல்தான்ல கோல்கொண்டா கோட்டை. இப்ப இந்த கோல்கொண்டா கோட்டை எங்க இருக்கு அப்படின்னா ஹைதராபாத்ல இருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எங்க இருக்கு முக்கியமா? கோல்கொண்டா கோட்டை ஹைதராபாத்ல இருக்கு. இப்ப நம்ம pc லெவல்லே கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, என்னது? டெல்லி சுல்தான், குதுப்பு மினார்ல உள்ள டெல்லி சுல்தான், அதாவது சாரி டெல்லியில உள்ள குதுப்பு மினார் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகேவா? இப்ப பாருங்க, கோல்கொண்டா கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு கூட கேட்டுடலாம். எங்க இருக்கு? ஹைதராபாத்ல இருக்கு. இதை கட்டினது யாரு அப்படின்னா ராஜா கிருஷ்ணதேவ். முக்கியமான கொஸ்டின், கோல்கொண்டா கோட்டையை கட்டியவர் யாரு? ராஜா கிருஷ்ணதேவ். இதோட உயரம் பாத்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டா எத்தனது? 120 மீட்டர்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதோட உயரமான பகுதி எது அப்படின்னா பாலகிசார். கோல்கொண்டா கோட்டையோட உயரமான பகுதி பாலகிசார். இந்த கோல்கொண்டா கோட்டையோட நுழைவாயில் எது சொல்றாங்க அப்படின்னா பதேதர் வாசா. இதெல்லாம் என்னன்னு சொல்றாங்க? வெற்றியின் நுழைவாயில் இல்ல வெற்றி நுழைவாயில் அப்படின்னு சொல்றாங்க. எது? கோல்கொண்டா கோட்டையோட நுழைவாயில் பதேதர் வாசா. அதான் என்னது? வெற்றி நுழைவாயில். இந்த கோல்கொண்டா கோட்டை யார்கிட்ட போவோம் அப்படின்னா பின்னாடி அவுரங்கசீப் என்ன பண்ணிருப்பாரு? படையெடுத்து அதுல உள்ள செல்வங்கள் எல்லாம் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா எடுத்துட்டு போயிருப்பாரு. இந்த கோல்கொண்டா கோட்டை தான் என்ன இருந்துச்சுன்னா ஒரு வைர வியாபாரம் பண்ற ஒரு இடமா இருந்துச்சாம். ஓகேவா? கிட்டத்தட்ட என்னது கோகினூர் வைரம்லாம் இங்க இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? அப்ப என்ன பண்ணிருக்காரு? இதை வந்து ஒரு காவலாளிட்ட பணத்தை கொடுத்து என்ன பண்ணிருக்காரு? அதுல உள்ள செல்வங்கள் இதெல்லாம் என்ன பண்ணிருக்காரு? சூறையாட்டு போயிருக்காரு அவுரங்கசீப். ஓகேவா? அப்ப இங்க யாரு இருந்தா அப்படின்னா குலித் குதிப் ஷாஹி அப்படின்னு ஒரு மன்னர் தான் என்ன பண்ணிருக்காரு? பாமினி அரசர் இங்க இருந்திருக்காரு. இவர் இருக்கும்போது தான் யார் படையெடுப்பு எடுத்திருக்கா? அவுரங்கசீப் படையெடுப்பு எடுத்திருக்காரு. எப்போ அப்படின்னா கிபி 1687ல. ஓகேங்களா? இதான் முக்கியம். உங்களுக்கு பாமினி சுல்தான் கேட்கணும் அப்படின்னா இதுல இருந்தா கேட்பாங்க. முக்கியமானது கோல்கொண்டா கோட்டை, முகமது கவான், அடுத்து யாரு? தோற்றுவித்தவர் அதாவது அலாவுதீன் ஹசன் ஃபாமன் ஷா. இவங்கள்ட்ட இருந்தா உங்களுக்கு என்னது முக்கியமான கொஸ்டின்லாம் கேட்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஐரோப்பியர் வருகை. அடுத்த முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா ஐரோப்பியர் வருகை. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். நன்றி.